மண்பாண்டங்கள் மனித நாகரிகத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் தொன்மையான கலையாகும். மண் சார்ந்த இக்கைவினைப் பொருட்கள் கலை பொருட்களாக மட்டுமின்றி தமிழர்களின் வாழ்வியலையும் வழிபாட்டையும் பறைசாற்றும் கூறாகவும் பிரதிபலிக்கின்றன. மண் மனம் வீசும் இக்கைவினை கலைத்துறையின் மூலம் பொங்கல் காலங்களில் அதிகமான வாடிக்கையாளர்களை கவர்ந்திருக்கும் கோலாஸ்லாங்கூரில் மும்முரமாக நடைபெற்று வரும் பொங்கல் பானை தயாரிப்பு குறித்த சிறப்பு சந்திப்புடன் தமது நமது நிருபர் கமலி காளிதாஸ்.
மனித நாகரீகத்தின் ஆதி தொழிலாக போற்றப்பட்ட மண்பாண்ட தொழிலை புதிதாக கற்றுக்கொள்ளவும் பயிற்றுவிக்கவும் முறையான கல்விகள் இல்லை, மாறாக அனுபவங்கள் மட்டுமே கை கொடுக்கும். வடிவங்களுக்கு அப்பாற்பட்டு தற்போது அதன் தரத்திற்கு அதிக முன்னுரிமை வழங்கி வருவதாக கூறுகின்றார் முப்பத்து ஆறு ஆண்டுகளுக்கும் மேலாக இத்துறையில் கால் பதித்துள்ள ஆறு என்டர்பிரைஸ் நிறுவனத்தின் இயக்குனர் ஆறுமுகம் பெருமாள்.
இப்படி தான் இருக்கணும்னு இல்லை. பொங்கல் பானை வந்து அந்த காலத்துலேருந்து வந்து அந்த வடிவம் தான், அதுதான் பொங்கல் பானை. இப்போ நம்ம பா பாரம்பரியமாக செய்கிறது வந்து அந்த பொங்கல் பானை அதுதானே. வேறு வடிவம் செஞ்சாக்கா இது பானை இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து அதே வடிவம் தான், ஆனால் அதோட தரம் தான் வந்து நாங்கள் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு கலைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, அப்பாவோட காலத்தில் வந்து நம்ம ஒரு விளையாட்டு தனமாக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதெல்லாம் வந்து நமக்கு தெரியல. பிற்பாடு வந்து நம்மளை வந்து நம்மளாக செஞ்சு எடுத்து செய்யும்போது அந்த மக்கள் பயன்படுத்துகிறாங்கல்ல, அப்போ தான் நம்மளுக்கு சந்தோஷம்.
கடந்த காலங்களில் பொங்கல் காலத்தில் மட்டுமே பானை செய்து வந்த வழக்கம் மாறி இன்று மக்களின் பல தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அகல் விளக்கு, எள் விளக்கு, மோட்ச விளக்கு, தூபக்கல், மண் சட்டி, உண்டியல் ஆகியவற்றையும் தினசரி செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கை மற்றும் கால்களுக்கு அதிக வேலை கொடுத்து மண்பாண்டங்களை தயாரிக்கும் முறை படிப்படியாக வளர்ச்சி கண்டு நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியினாலும் நேரத்தை மிச்சப்படுத்தும் நோக்கத்திலும் இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஆறுமுகம் கூறினார்.
இன்னொன்று சக்கரான்னு சொல்கிறோம், இந்த விளக்குங்கள்லாம் செய்கிற சக்கரம். அது வந்து செய்யும் போது நீங்கள் முன்ன வந்து அது மாட்டு வண்டி சக்கரம்னு சொல்லுவாங்க, அதை தான் சுற்றி விட்டு செய்வாங்க. அது ஒரு முப்பது விளக்கு செஞ்சோன்னே நின்றோம், திரும்பி ஒரு டிப் செய்யணும். பானைகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பானைக்கு ஒரு டிப் சுற்றி விடணும். அப்போ அதை வந்து என்ன பண்ணால் காடியோட கேபாக்ஸை வச்சு மாடிஃபை பண்ணி செஞ்சு விட்டு க மோட்ரு கரண்ட் மோட்டரை வச்சு போட்டு அது டேரெக்டாக நிற்காமல் ஓடுற மாதிரி செஞ்சு செஞ்சுக்கிருந்தோம்.
இதனிடையே தமது கொள்ளு தாத்தாவை அடுத்து கடந்த நூற்று இருபது ஆண்டுகளுக்கும் மேல் நான்காம் தலைமுறையாக ஆறுமுகத்தின் மகனும் கே எஸ் போற்றி நிறுவனத்தின் இயக்குநருமான ஆனந்த் இந்த பரம்பரை தொழிலை கடந்த சில ஆண்டுகளுக்கு புதிய கோணத்தில் வழிநடத்தி வருகிறார். பொங்கல் பானை செய்வது தொன்மையான பணி என்றாலும் இன்றைய நவீன முறைக்கு ஏற்ப அதில் புது யுக்திகளை கொண்டு வந்திருப்பதால் பானையின் தரம் மேம்படுத்தப்படுவதோடு வேலை பளுவும் குறைவதாக ஆனந்த் கூறுகின்றார். மேலும் இன்றைய இளைஞர்களுக்கு மண்பானை தயாரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கைத்தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளில் ஆர்வம் குறைந்துள்ளதால் அவர்களுக்கான சில ஆலோசனைகளையும் அவர் முன்வைத்தார்.
அதாவது எப்பயுமே படித்த படிப்புக்கு தான் நீங்கள் வேலை செய்யணும் இல்லை, எந்த ஒரு தொழிலை பார்க்குறீங்களோ அது ஒரு கைத்தொழிலாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச தொழிலாக இருக்கட்டும், அதை செய்யுங்க. அதாவது தொடர்ச்சியாக செய்யுங்க. அப்போ தான் வந்து அதில் வந்து ஒரு லாபம் பார்க்க முடியும். நீங்கள் இந்த ஒரு தொழிலை செஞ்சுட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் செஞ்சுட்டு லாபம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ ஒரு தொழிலை செஞ்சீங்கன்னா முழுமையாக செஞ்சு முடியுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அதில் தேர்ச்சி அடைய முடியும்.
மண்பாண்டங்களை வடிவமைப்பது, வெயிலில் உலர வைப்பது, வண்ணம் தீட்டுவது என்று வாடிக்கையாளர்களின் திருப்தியை கருத்தில் கொண்டு தயாரிப்பு பணிகளில் தாம் கவனம் செலுத்த தவறியதில்லை என்று ஆனந்த் குறிப்பிட்டார். இன்று கால மாற்றத்திற்கு ஏற்ப பொங்கலிட வெள்ளி பாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் மக்களுக்கு மத்தியில் மண்பானைகளுக்கு மலேசியர்கள் வழங்கும் வற்றாத ஆதரவு குறித்தும் அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். என்னத்தான் காலமாற்றம் வெள்ளி, பித்தளை, வெண்கலம் போன்ற பாத்திரங்களுக்கு வழிவகுத்திருந்தாலும் பண்பாடு மாறாத மண்பாண்டங்களின் பயன்பாடு தனி சுவையை கொடுப்பதோடு பல ஆரோக்கியத்தையும் தரவல்லது. அதிலும் பொங்கல் திருநாளின் போது மண்பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடும் மரபு தமிழர்களின் பண்பாட்டை பறைசாற்றுவதாகவும் அமைகிறது. பொங்கல் திருநாள் மட்டுமின்றி அன்றாட வாழ்க்கையில் மண் பாத்திரங்களின் பயன்பாட்டை கடைபிடிப்போம். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Bernama தமிழ் செய்திகளுக்காக நான் கமலி காளிதாஸ்.